வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் ரிஷபராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வருகின்ற பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பனிரெண்டு மாதங்கள். இந்த பனிரெண்டு மாதமும் ரிஷபராசியான உங்களுக்கு ஒன்பது கிரகங்களில் ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு உபகிரகங்களால் எத்தகையான சிறப்பான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். ரிஷபராசி சுக்கிர பகவான் ஆட்சி அமைக்கின்ற ஒரு ராசி. சந்திர பகவான் உச்சம் பெறுகின்ற ராசியும் இந்த ராசிதான். இதில் இருப்பதோ கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசிரீஷ நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்திற்கு உண்டான ரிஷபராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசிக்கு இந்த ஆண்டு முழுக்க நற்பலன்கள் என்பது குறையாமல் கிடைக்கும். காரணம் கிரக மாற்றங்கள். கிரகங்களில் அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்க வேண்டுமா? குரு, சனி, ராகு, கேது எல்லோருக்கும் தெரிஞ்சது இது மட்டும்தான். எப்போவுமே நற்பலன்களை தருவதை பற்றி நாம் அதை நினச்சும் பார்க்கறதில்ல, அது மேலே நமக்கு ஞாபகமும் வர்றதில்லை. குரு பயிற்சி ஆயிட்டாரா நல்லது நடக்கும், சனி பயிற்சி ஆயிட்டாரா நல்லது நடக்கும், ராகு கேது பயிற்சி என்றால் அதிகப்படியான நற்பலன்கள் நடக்கும் என்பது தான் பனிரெண்டு ராசிக்காரர்களில் ஒரு சிலருக்கு தெரிகின்ற உண்மை விஷயம். அது கிடையாது. ஏன் கேட்டீங்கன்னாக்கா, முதலில் சொந்த ஜாதகம்தான் பலமாக இருக்கணும். இப்போது நன்மைகள் நடக்க போகிறதுன்னு சொன்ன உடனே நமக்கு என்ன தெரியும்னு கேட்டிங்கன்னாக்கா, நாம் கடனை தீர்த்துடுவோமா, கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்து விடுவோமா, நல்ல வேலை கிடைக்குமா, நல்ல வரன் கிடைக்குமா, புத்திர பாக்கியம் கிடைக்குமா, நமக்கு வீடே இல்லாமல் இருக்குது, நல்ல வீடு கிடைச்சா சந்தோஷம். குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, தொந்தரவு, கஷ்டம், மனவேதனை, பண கஷ்டம், மன கஷ்டம், இது எல்லாமே இருக்குது. இதிலிருந்து மீண்டு வந்தால் போதும் அப்படி என்கின்ற எண்ணம் தான் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கட்டாயமாக இருக்கும்.
ஆனால் குரு சனி ராகு கேது பெயர்ச்சி பெற்ற உடனே எல்லா வகையான நற்பலன்கள் கிடைப்பது என்பது நாம் சொல்லக்கூடியது, இது கிடைக்கும் இது கிடைக்காதுன்னு சொல்லுவது இந்த நான்கு ராஜகிரகங்களை வச்சு தான். ஆனால் சொந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசா நல்ல நிலையில் இருந்துட்டா இப்போது ரிஷபராசிக்காரங்க ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரிஷபராசிக்காரங்க அதிகப்படியான தொல்லைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்கனாக்கா ஒரு சிலருக்கு தான் அப்படி இருக்கும். மற்ற ரிஷபராசிக்காரங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன்னுடைய வாழ்க்கை உண்டுன்னு வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதற்கும் காரணம் சொந்த ஜாதகத்தில் நடக்கின்ற தசா. நன்மைகளை நாம் தேடி அலைவதை விட நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை பார்ப்பது தான் மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்போ கூட சொல்லக்கூடிய பலன்களாகப்பட்டது, குரு பகவான் இரண்டாம் ராசிக்கு வரப்போகிறார். நன்மைகள் நடக்கும், தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். இரண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வந்தாலே பொருளாதார உயர்வு கட்டாயமாக இருக்கும், பணப்பற்றாக்குறை இருக்காது, கடன் தொல்லையிலிருந்து மீண்டு வரலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சி ஆகிட்டு பதினோராம் இடத்துக்கு வராரு, தொட்டதெல்லாம் தொடங்கும், நன்மைகள் நடக்கும். இது எல்லா கிரகமும் நல்ல நிலையில் அமரும் போது ஒவ்வொரு ஜோதிடரும் அள்ளி சொல்லக்கூடிய பலன்களாகத்தான் இருக்கும். எப்பவுமே நற்பலன்கள் அதிகமாக கிடைக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்றால் சொந்த ஜாதகம். இப்போது கார்த்திகை நட்சத்திரம்னு எடுத்துக்கோங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உங்களுக்கு ஆரம்ப தசாவே சூரிய தசா தான். சூரிய தசா முடிஞ்ச உடனே சந்திர தசா வரும். சந்திர தசா முடிஞ்ச உடனே செவ்வாய் தசா வரும். செவ்வாய் தசா முடிந்த உடனே உங்களுக்கு ராகு தசா, குரு தசா, சனி தசான்னு வருது இல்லையா? அப்படி உங்கள் சொந்த ஜாதகத்தில் நடப்பு தசாவாகப்பட்டது அந்த தசாவை நடத்தக்கூடிய கிரகங்கள் பலமாக இருந்தால் எந்த கிரகங்கள் பயிற்சி பெற்று அமர்ந்தாலும் உங்களுக்கு பயமே வேணாம். அந்த தசா சரியில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தால் தான் அதிகப்படியான கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாகவே மாறிவிடும். சரி, இந்த அளவுக்கு விளக்கம் போதும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டிலிருந்து ரிஷபராசியான உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வகையான நற்பலன்களும் ஒன்றின் பின் ஒன்றாக நடந்து கொண்டே இருக்கும். தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு.
ஒருவேளை தசாவே சரியில்லைங்க, நீசம் பெற்ற தசாவாக இருக்குது, பகை பெற்ற தசாவாக இருக்குது, ஆறு எட்டில் அமர்ந்து பல வகையான கஷ்டங்களை கொடுக்கின்ற தசாவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தசாவாக இருந்தால் கூட கடந்த சில வருடங்களாக நீங்கள் அனுபவித்து வந்த கஷ்டம், பொருள் இழப்பு, ஒற்றுமை இல்லாத தன்மை, மன உளைச்சல், அதிகப்படியான வேலை சுமை, தேவையில்லாத குடும்பத்தில் குழப்பங்கள், வீணான கெட்ட பெயர், இது எதுவாக இருந்திருந்தாலும் இருந்தாலும் இந்த கிரக அமைப்புகளாகப்பட்டது உங்களுக்கு நல்லது செய்யும். எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் எண்ணற்ற நற்பலன்களை செய்வதற்கு அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீண்ட நாளாக அல்லது பல ஆண்டுகளாக உங்களுடைய கனவாக இருந்தாலும் அந்த கனவை நிறைவேற்றுவதற்குண்டான வழிகளையும், அதிர்ஷ்டம் என்று சொன்ன உடனே அந்த அதிர்ஷ்டமாகப்பட்டது திடீர்னு கிடைக்குமா, இல்லை நமக்கு வேறு ஏதாவது ஒரு வழியில் கிடைக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அப்படியெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. நீங்கள் செய்கின்ற தொழில் அல்லது வியாபாரம் அல்லது உங்களுடைய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா கூட இருக்கலாம். அப்படி இருப்பவர்களுக்கு அதில் பல மடங்கு முன்னேற்றம் என்பது கட்டாயமாக கொடுத்தே தீரும் இந்த கிரக அமைப்புகள். சித்திரை மாதத்தில் ஆரம்பிக்கின்ற இந்த புதிய தமிழ் வருடமாகப்பட்டது உங்களுக்கு அதிகப்படியான சிறப்பான பலன்களை தரக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். வீடு இல்லையா, முயற்சி செய்யுங்க, கடினமாக உழைங்க. பல நாளாக இருக்கக்கூடிய அந்த கனவு நினைவாக மாறும். முதலில் கடனாக இருந்தால் கடனை தீர்ப்பதற்குண்டான வழியை தேடுங்க. அந்த கடனிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை காட்டும். திருமணம் ஆகலையா, முயற்சி செய்யணும், முயற்சி செய்யுங்க. திருமணத்திற்குண்டான அனைத்து வகையான வழியும் கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லையா, புத்திர பாக்கியத்துக்கு உண்டான வழியை வந்து நல்ல மருத்துவரை அணுகுங்க, நல்லபடியாக கிடைக்கும். ஆக மொத்தத்தில் தசா நல்லா இருந்தால் நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஒருவேளை தசாவே உங்களுக்கு பாதகமாக இருந்தால் கூட கடந்த ஆண்டுகளில் உங்களுக்கு இருந்து வந்த மன கஷ்டம், பண கஷ்டம், அதுக்கப்புறம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டிலிருந்து நல்ல பலன்கள் கிடைத்து வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து நல்ல நிலையில் வாழ்வதற்குண்டான வழிகளாக வழிகளைத்தான் அனைத்து கிரகங்களும் கொடுக்கும். தசா நல்ல நிலையிலிருந்தால் இன்னும் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.